மாறன் சீரியலில் நாளைக்கு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மொத்த குடும்பத்தையும் எதிர்த்து கார்த்திக் ஆதரவாக மாறன் வந்து ராமச்சந்திரன் அவங்க அப்பா கிட்ட வந்து கார்த்தி எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லி அதிரடியாக வந்து விஜய்க்கு எதிராகவும் வள்ளிக்கு எதிராகவும் நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீராவுக்கு தெரியாமையே இந்த பக்கம் தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிருது. அதை பார்த்தோன்னே வந்து இந்த என்ன நினச்சிக்கிட்டு இருக்க மாறா, ஏய் கார்த்தி நீ செஞ்சது தப்பு, நீ ஏற்கனவே வந்து ஒரு உனக்கு வந்து மனைவியாக ஒருத்தி வீட்டில் இருக்கும்போது நீ இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாறன் சட்டையை பிடிச்சி என்ன மாறா எதுவுமே பேசாமல் கேட்டுக்கிட்டு இருக்க அமைதியா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ எல்லாமே உனக்கு இது கிளம்பும் போதே தெரிஞ்சு தான் வந்திருக்கியா, கடைசியில் நீயும் வந்து என்னை ஏமாற்றிட்ட பார்த்தியா, இப்போ எல்லா பழியும் என் மேலே தான் தூக்கி போட போகிறாங்க அப்படிங்கிறப்ப வீரா ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க, வெறும்னா வந்து அவன் மஞ்ச கயிறில் வந்து அவளுக்கு எல்லாரும் முன்னாடி தாலி கட்டிட்டா மட்டும் வந்து சரியாக போயிடாது இந்த பிரச்சனையெல்லாம். அவங்க ரெண்டு பேரும் மனசுக்கு பிடிச்சி சந்தோஷமாக வாழணும். அவங்க வந்து விஜய் வந்து ஏமாற்றிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை யாருமே வந்து கே மண்டபத்தில் வந்து துளி கூட அவன் மேலே தப்பு இல்லைங்கிற நிரூபிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்காம இப்படி வந்து பண்ணிட்டாங்க. அதனால் நான் வந்து இப்படி முடிவெடுத்தேன் அப்படிங்கிறப்ப முடியாது, இதெல்லாம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இது கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா வேகமாக போயிட்டு பிருந்தா இது உனக்கு தேவை கிடையாது இந்த மஞ்சள் கயிறு குடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிடிச்சி இழுக்கலான்னு பார்க்குறாங்க. உடனே வந்து மாறன் வந்து என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க வீரா, எதுவாக இருந்தாலும் நிதானத்தோட முடிவெடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப எப்படி பார்த்துப்ப, நான் என் அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கப்ப எல்லாம் நல்லது தான் நடந்திருக்கு, நீ ஒன்றும் இப்போ அமைதியாக இரு, அந்த விஜயெல்லாம் வந்து அவங்க கூடலாம் சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து காரில் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க மாறன். ராமச்சந்திரன் வந்து அப்படியே வந்து நீங்கள் எல்லாரும் வெளியில் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே என்ன பேசுகிறீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து ஆதரவாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க மாறா, உன் அண்ணனுக்கு வந்து இப்படி ஒரு விஷயத்தை நீ பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏமா வீரா நீயும் தானம்மா கூட போன, நீயும் கூடவே இருந்து இப்படி ஒரு விஷயத்தை நடக்க விட்டுட்டியே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வள்ளியிலேருந்து எல்லாரும் மொத்த குடும்பமும் வந்து சத்தம் போடுறப்ப கண்மணி வந்து பிருந்தா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, உனக்கு இது வேணாம் இந்த மஞ்சள் கயிறு அவுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கண்மணி கையை வச்சுக்கிட்டு எடுக்கலான்னு போகிறாங்க. உடனே வந்து இந்த பக்கம் கண்மணி வந்து அக்கா என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்க, இது என்னோட வாழ்க்கை, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து இறுக்கமாக வந்து கையில் மஞ்சள் கயிறை வந்து அப்படியே கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கப்ப மாறன் வந்து கத்துறாங்க, பிடிச்சி எல்லார் முன்னாடியும் வந்து தட்டி விட்டுறாங்கன்னு சொல்லலாம் கண்மணியை. ஆக மொத்தத்தில் எல்லாம் முடிவோடு தானே இருக்கீங்க, இங்கே பாரு எனக்கு வந்து விஜி மட்டும்தான் வந்து மருமக, வேறு யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் யாரும் வீட்டுக்குள்ளே வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாம் வீட்டை விட்டு போங்கன்னு ராமச்சந்திரன் வந்து சொல்கிறப்ப மாறன் அதிரடியாக வந்து சொல்கிறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் மாட்டுக்கு எடுத்தவங்க ஒருத்தவங்க இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கலாம் முடியாது, அவன் தப்பு செய்யலை அதை நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இவளெல்லாம் வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு விஜயை வந்து நேருக்கு நேராக வந்து பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். இந்த வீட்டில் வந்து ஏன் உங்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே அளவுக்கு எங்களுக்கு இருக்கும், வாடா போகலாம் அப்படின்னு, நாங்கள் எதுக்கு வெளியில் போகணும், எந்த தப்பும் செய்யாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிருந்தாவையும் சரி இந்த பக்கம் மாறன் ரெண்டு பேர் கார்த்திக்கையும் அழைச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ தான் வந்து வள்ளி சொல்கிறாங்க, மாறா வீரா நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோக்கு எவ்வளோ நான் நம்பினேனோ இப்படி வந்து நட்டாப்பில் என்னை வந்து பழி வாங்கிட்டீங்கல்ல, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வள்ளி வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கப்ப, இங்கே பாருங்கள் அத்தை உனக்கெல்லாம் வந்து சொன்னால் புரியாது, நான் வந்து எப்படி பேசணுமோ பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் பேசலாம். இங்கே பாரு மாறன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் பிருந்தா, நீ கார்த்திகை நம்புற இல்லை? ஆ நம்புகிறேன், அது ஒரு விஷயம் போதும். இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் சூழ்ச்சி பண்ணி உங்களை பிரிக்கணுங்கிற அவசியமும் கிடையாது, அதை நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் உனக்கு ஆதரவாக வந்து நான் இருக்கேன், விடு, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து இந்த விஷயத்தை வந்து கண்மணி வந்து ஃபோன் பண்ணி சொன்னோன்னே இந்த பக்கம் முத்துலட்சுமியை வந்து வேகமாக வீட்டுக்கு ஓடி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, வீரா நீ இருந்தும் இப்படி வந்து கோட்டை விட்டுட்டியம்மா, இப்போ வந்து உன் தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்கிறப்ப, எம்மா எனக்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாறனை வந்து பேசுகிறாங்க முத்துலட்சுமி. இங்கே பாருப்பா, நான் உன்னை வந்து மகனாக தானே நினச்சேன், அப்படி இருக்கிறப்ப நீயே வந்து இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டியே, இது நியாயமா? பிருந்தா வாழ்க்கைக்கு வந்து நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை நீங்கள் இப்போயும் சொல்கிறேன், நான் உங்களுக்கு நல்லது தான் செஞ்சுருக்கேன், எது நல்லது, என் பொண்ணுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நல்லதா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இப்போ பாருங்க கார்த்தி எந்த தப்புமே செய்யலை, அதை நான் நிரூபித்து காட்டுறேன், தேவையில்லாமல் எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் மனசில் வந்து காதலை வச்சுக்கிட்டு இப்படி பிரிஞ்சு வாழணும், யாரோ செஞ்ச சூழ்ச்சிக்காக அந்த சூழ்ச்சியை முறியடித்து நான் விஜயை வந்து கூடிய சீக்கிரம் நான் வந்து வீட்டை விட்டு துரத்தலை, என் பேர் மாறன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து முத்துலட்சுமி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. தயவு செஞ்சு என்னை வந்து ம மன்னிச்சிருங்க, இனிமேல் என்ன நடக்கணும்னு என் கையை மீறி வந்து எல்லா விஷயங்களும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப வள்ளி வந்து இங்கே கோவத்தோடு வந்து இங்கே இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் நடக்குதுன்னே ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி, உங்கள் பொண்ணை வந்து நான் எவ்வளோக்கு எவ்வளோ நம்பினேனோ இந்த வீராவை நம்பினதே தப்பாக போச்சு, இந்த பொண்ணு அப்பாவி பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விஜிக்கு ஆதரவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நான் சும்மா விட மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன், எப்படி முடிவு எடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து வள்ளி வந்து கோவத்தோடு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மாறன் வந்து சொல்கிறாங்க, அவங்க பேசுகிறதெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, இந்த வீட்டில் வந்து நான் வந்து அவங்களுக்கு ஆதரவாக வந்து இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ம வீரா வந்து இன்னமும் மாறன் மேலே வந்து இப்படி அவசரப்பட்டுட்டிய அப்படிங்கிற மாதிரி வந்து கோவத்தோடு இருக்காங்க. எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ரூமில் போனதுக்கப்புறமா இந்த பக்கம் இவங்களுக்கு வந்து ரூம் வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ என்னடா வந்து உனக்கு நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து வீட்டில் ஒரு ரூமை வந்து ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே தங்குங்க, என்ன வாழ்க்கையில் வந்து ஆயிரம் பிரச்சனை வரலாம், இங்கே பாரு கார்த்தி, ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, உனக்கு வந்து இப்போ வந்து பிருந்தாவை வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணி உனக்கு கொடுத்துருக்கேன், அப்படி இருக்கும்போது நீ தான் அவளை வந்து கண்ணும் கருத்துமாக நல்லபடியாக பார்த்துக்கணும். இத்தனை பேரையும் வந்து மீறி நம்ம இப்படி ஒரு விஷயம் வந்து ஒரு முடிவெடுத்து பண்ணியிருக்கோம்னா அதை வந்து நம்ம ஜெயிச்சு வாழ்க்கையில் காட்டணும் எல்லாரும் முன்னாடியும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நீ ஒருத்தனாவது என்னை நம்புனியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறனை வந்து கார்த்திக் வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நீ அழாதடா, நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு முடிவும் வந்து எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயம் போராடினேன், அது மட்டும் கிடையாது, எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்பம்னு இருந்தால் அதுக்கு முடிவுன்னு ஒன்று இருக்கும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்லிட்டு செமையாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம் பரபரப்பாக.